அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணை பாரதி பேசுகின்றேன். நேற்று நான் பார்ட் ஒன்று போட்டிருந்தேன். அதுக்கப்புறம் என்ன சொல்லியிருந்தேன்னா, அந்த கதையை ஃபுல்லாக நான் சொல்ல போகிறேன். அப்போ போயிட்டு நான் இந்த விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருந்தேன்னா அந்த கதையே பெருசு, அதனால் அந்த கதைக்குள்ளே போகும்போது அதெல்லாம் நான் சொன்னால் பெருசாகிடும்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இப்போ கூட அந்த கதையை நாளைக்கு தான் நான் அதை ஃபுல்லாக போட போகிறேன். இன்றைக்கி அந்த மூணு கீ அப்படின்றது இப்போ இது வரைக்கும் நம்ம சாவித்திரி தேவின்னா கணவனை காப்பாற்றுறது, கணவனை உயிரோட யமங்கிட்டேருந்து காப்பாற்றுறது, அது ஒன்று தான் நம்மளுக்கு தெரியும் இத்தனை நாளாக சாவித்திரி கதைன்னா. ஆனால் பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தின விஷயம் அந்த த்ரீ சிக்ஸ் நைன்ன்ற ஒரு நம்பர் போட்ட ஒரு கீ என் வீட்டுக்குள்ளே இருந்ததுன்றதை நான் உங்களுக்கு நேற்று காட்டினேன். மூணு கீகளை நான் திறந்தேன்றதை காட்டினேன். அதுக்கு என்னென்ன ரிலேட்டடுன்னு சொல்லிட்டுலாம் அந்த முதல் பார்ட்லேயே நேற்றே போட்டுட்டேன். என்ன அந்த சாவித்திரி என்ற பேருக்கும் சாவி த்ரீ, த்ரீன்னா மூணு, சாவி த்ரீ, மூன்று சாவிகள், பிரபஞ்சத்தை திறக்கின்ற மூன்று சாவிகள். அந்த சாவித்திரி கதையிலேயே அது இருக்குது. என்னை வந்து அது சாவித்திரின்ற பேர் எனக்கு அந்த பிள்ளையார் கோயிலாண்டு இண்டிகேட் பண்ணி வீட்டில் வந்து சாவித்திரி நெட்டில் போட்டு பார்த்தோன்னே அந்த கதையில் மூன்று வித பிரபஞ்ச சாவிகள் இருக்கின்றன. அது அந்த கதையை நான் சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிரும்னு சொன்னேன். அந்த கதை பெருசு, ஆனால் அந்த கதை உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் எப்பவுமே நம்ம புராண கதைகளில் என்ன சொல்லியிருக்குதுன்னா, கணவனை காப்பாற்றுறதுக்காக அவங்க உயிரை கூட கொடுப்பாங்கன்னு மூதாதையர்களும் புராண கதைகளும் நான்கு வித வேதங்கள்லேயும் எப்படி சொல்லிட்டாங்க அதனா, நீ அந்த கதையை சொல்லி சொல்லி உன்னை மிரட்டி புருஷனுடைய நல்லதுக்காக மட்டுமே உன் வாழ்க்கையே நீ தியாகம் பண்ணணும், புருஷனுக்காக நீ உயிரை கூட கொடுத்துடணும், புருஷனுக்காக நீ போயிட்டு அப்படியே உடன்கட்டை ஏறி செத்து கூட போ அப்படின்னு நம்மளை டைவர்ட் பண்ணி வச்சிருக்குது. ஆக்சுவலாக அது அப்படி இல்லை, இது பிரபஞ்சத்தின் சாவி. பிரபஞ்சத்தின் என்ற மூன்று விதமான சாவிகளும் அவங்க செஞ்ச அந்த பூஜையினாலேயே இருக்கின்றது. சாவித்திரி தேவின்றது வந்து உங்களுக்கு சில இடத்துல தான் அது பிரம்மனினுடைய மனைவின்னு சொல்லப்படுது. ஆனால் பிரம்மனினுடைய மனைவி சரஸ்வதி மட்டும்தான் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அதே சமயத்தில் பிரம்மனுக்கு அப்படின்னா கூட சரஸ்வதி இல்லைன்னா காயத்ரின்ற இரண்டு மனைவிகள் தான் இருக்கின்றதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுகின்றதுன்னா, சூரியனுடைய மகள், அதனால்தான் அது பிரபஞ்சத்தினுடைய சாவி த்ரீ சிக்ஸ் நைனுன்னு வந்து எனக்கு காட்டினது. புரியுதுங்களா? அது சூரியனுடைய பொண்ணு தான் அந்த சாவித்ரி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆனால் அந்த சாவித்ரி பிரம்மனுக்கும் மனைவியாக இருக்கின்றார்கள். மூன்று மனைவிகள் பிரம்மனுக்கு இருக்கின்றது. ஒன்று சரஸ்வதி, இன்னொன்று காயத்ரி, இன்னொன்று சாவித்ரி அப்படின்னு சொல்லப்படுகின்றது. ஆனால் எப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்சது பிரம்மனுடைய மனைவினா சரஸ்வதின்னு தான் நமக்கு தெரியும். ஆனால் இதை பிரம்மனுடைய மனைவியாகவும் நீங்கள் பார்க்கலாம், சூரியனுடைய பொண்ணுன்னும் நீங்கள் பார்க்கலாம். அதனால தான் அது பிரபஞ்சத்தோட சம்பந்தம் இருக்குது. சாவி த்ரீ, மூன்று வித சாவிகள் பிரபஞ்சத்தின் பூட்டை திறக்கின்ற விஷயங்களாக அது இருக்கின்றதுன்னு த்ரீ சிக்ஸ் நைனை பற்றி ரொம்ப நான் சொல்கிறதுனால எனக்கு வந்து வீட்டில் அந்த த்ரீ சிக்ஸ் நைனு இரு பதினஞ்சு வருஷமாக உங்கள் வீட்டில் அப்படி ஒரு கீ இருக்குதுன்றதை எனக்கு காட்டி, அது மூணு கீ, மூணு இடத்துல மூணு சாவி, அதுலேயும் வேறு ஏதோ ஒரு ரூம் சாவி திறந்துருக்கலாம். முக்கியமான முதல் அது எந்த டோருக்கு அந்த த்ரீ சிக்ஸ் நைன் சாவி இருக்குதோ அந்த டோரை முதல்ல ஓப்பன் பண்ணி, அதுக்கப்புறம் மெயின் பீரோ தான், ஒரு வீட்டினுடைய குபேர மூலையில் இருக்கிற பீரோ தான் மெயின். அந்த பீரோவை திறக்கிறதும், அதுக்கு அடுத்தது மெயின் வாசப்படி திறக்கிறது, அந்த மூணுத்தையும் திறக்கிற அந்த வாய்ப்பு கொடுத்து அப்படியே என் மூளைக்குள்ளே அது வந்து பிரபஞ்சத்தை பற்றி நான் அடிக்கடி சுற்றி என்ன என்ன நடக்குதுன்னு யோசிக்கிறதுனால தான் அது என் கூட கனெக்ட் பண்ணுது. என் ஒரு வியூவர் போட்டிருக்காங்க, அவங்க வந்து கருணாகரன் என்ற அக்கௌண்ட்லேருந்து போடுறாங்க. அவங்க பேர் விஜயா. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, oh indiapenne பாரதி வணக்கம், நீங்கள் போட்டிருந்த இந்த பதிவு சாவித்ரி மூன்று சாவி, நம்முடைய பூட்டப்பட்டிருந்த பிரச்சனைகளுக்கு சாவி கிடைத்து விட்டது. ஒரு சமயம் அநேகமாக நாம் மணப்பாக்கம் கன்னிமாவை நம்ம கும்பிட சொன்னீங்கல்ல, அது அதனால தான் இது நடந்திருக்கோன்னு அந்த விஜயான்றவங்க சொல்கிறாங்க. அந்த மணப்பாக்கம் கன்னியம்மாவை நம்ம கும்பிட்டதுனால, நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒன் ருபி ஒன் ருபி காயினை வச்சு, அதுலேயும் வைகாசி மாதத்தில் வர கிருத்திகையில் கிருத்திகை நட்சத்திரம், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், இது மூணுமே கன்னி தெய்வம். அப்பா வழியில் யாருன்னா ஒருத்தர் போயிட்டு இருந்தாங்களா, குட்டி பொண்ணா ஏஜ் அட்டன் பண்ணாத பொண்ணாக போயிட்டு இருந்தா அந்த வீட்லேயே அது தெய்வமாக இருக்குது, வணங்குறீங்க இல்லை வணங்கலை, ஆனால் அதுக்கு விருப்பங்குது அந்த வீட்டிலன்னா, அப்போ நீங்கள் அந்த வீட்லேயே வந்து கார்த்திகை உத்திரம் உத்திராடத்தில் பிறக்கும்னு சொன்ன பாருங்க நான். அப்போ தான் உங்களுக்கு நான் என்ன சொன்னேன்னா, அந்த கிருத்திகை நட்சத்திரம் கிருத்திகை அன்னைக்கு, ஏன்னா முருகரால் உண்டாக்கப்பட்டது தான் சப்த கன்னிகளே, ஏழு கன்னிகள் தான் அந்த மணப்பாக்கம் கன்னிமாவே. ஆனால் ஒரு மணப்பாக்கம் கன்னிமான்னு சொல்கிறாங்க, நீங்கள் அங்கே போனால் ஏழு கன்னிகள் தான் இருக்கும். அதனால் கிருத்திகை அன்னைக்கு மணப்பாக்கம் கன்னிமான்னு நினச்சி ஒன் ருபி ஒன் ருபி காயினை வச்சு ஒரு மஞ்சள் துணியில் நீங்கள் முடிஞ்சு நீங்கள் அந்த ஒன் ருபி ஒன் ருபி காயினை ஒரு பிளேட்டில் வச்சு அதையே மணப்பாக்கம் கன்னிமாவை நினச்சி உங்கள் வீட்டிலேருந்தே கும்பிடுங்கன்னு நான் சொன்னேன். அதை தான் இந்த கருணாகரன் அந்த இவங்கலேருந்து அந்த அக்கௌண்ட்லேருந்து விஜயான்றவங்க சொல்கிறாங்க. அந்த மணப்பாக்கம் கன்னிமாவை கும்பிட்டதுனால்தான் அவர் தான் இந்த மூணு கீ பிரபஞ்சத்தின் கீயை திறக்கிறதுக்கு இந்த சாவித்திரின்றவங்கள நம்மளுக்கு கொடுத்துருக்கணும் அப்படின்னு இருக்கு. இவங்கெல்லாம் இவங்க சுமதி சம்பத்துன்றவங்க, அந்த மதுரை விஜயலட்சுமின்றவங்க, இந்த மாதிரி நிறைய பேர் அந்த கனெக்ஷனை பார்க்கறதுனால தான் அவங்களுக்கு புரியுது. இப்போ எனக்கு நான் வந்து உண்மையிலேயே இந்த மணப்பாக்கம் கன்னிமான்றதே யோசிக்கல. இந்த பதினோரு நாள் போயிட்டு பதினோரு நாள் பதினோரு நாள் பிள்ளையார்கிட்ட போனோமே, அந்த பிள்ளையார் கோயிலாண்ட தானே அந்த சாவித்திரின்னு அந்த கூப்பிட்டாங்க அந்த பேரை. அங்கே க போகிறதுக்கு பதினஞ்சு நிமிஷம் முன்னாடி தானே நம்ம வீட்டில் அந்த மூணு கீ முந்நூற்றி அறுபத்தொம்போது கீயே நம்ம கண்ணில் பார்த்தோம். அப்போ அந்த பிள்ளையாருக்கு அறுபத்தி ஆறு நாள் நம்ம பண்ண விளக்கேற்றின விஷயமாக இது இருந்திருக்கலான்னு என் மைண்டில் இருக்குது. ஆனால் விஜயான்றவங்க சொல்கிற அந்த மூணு கீக்கு மணப்பாக்கம் கன்னிமா காரணமாக இருக்கலாம்னு சொல்லும்போது நான் என்ன புரிஞ்சுக்கிறேன்னா, அவங்க மூலமாக, விஜயான்றவங்க மூலமாக, இதுக்கு நீ பிள்ளையாருக்கு விளக்கேற்றுனது மட்டும்தான் காரணம்னு நினச்சிக்காத, என்ன மணப்பாக்கம் கன்னிமாவை நீ வந்து அந்த ஒன் ருபி காயினை வச்சு கும்பிட்டது கூட காரணம்னு எனக்கு அந்த விஜயான்றவங்க மூலமாக எனக்கு அந்த கன்னிமா உணர்த்துறாங்க. மணப்பாக்கம் கன்னிமா சொல்கிறாங்க, இந்த சாவித்திரியை உனக்கு நான் கொண்டு வந்தது உன் வீட்லேயே த்ரீ சிக்ஸ் நைனுன்னு ஒரு கீ இருக்கிற விஷயம், அதை நான் தான் நானும் கூட தான் அதை செய்தேன்ன்றத விஜயான்றவங்க மூலமாக சொல்கிறாங்க. அதுலேயும் விஜயான்ற பெயர் மூலமாக சொல்கிறதுனால நிச்சயமாக மணப்பாக்கம் கன்னிமா எனக்கு சொல்கிற விஷயந்தான் நான் எடுத்துக்குவேன். நான் எப்பவுமே உங்களை சுற்றி சொல்லுவேன் பாருங்கள், உங்களை சுற்றி எந்த கர்மா எந்த நட்சத்திரம்னு சொல்கிறேன்னு சொல்கிறேன் பாருங்கள். நீங்கள் ஒன்று பெயர் மூலமாகவும் அதை கண்டுபிடிக்கலாம். தொடர்ந்து வாழ்க்கையில் ஏதோ ஒரு மனவலிக்கு சம்மந்தப்பட்ட ஒரு பெயரை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னும் சொல்லப்போனால் அந்த பெயரையே நீங்கள் போய் ஆராய்ஞ்சு பார்த்தீங்களான்னா, நீங்கள் ஒரு மாதிரி குரு கர்மாவாக இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மிருகசீரிஷம் அஸ் சாரி மிருகசீரிஷம் இல்லை, இதில் பூரட்டாதி, விசாகம், இன்னொரு நட்சத்திரம் வரும், மூணு நட்சத்திரம், புனர்பூசம் புனர்பூசம் விசாகம், பூரட்டாதி, இந்த மூன்று நட்சத்திரங்களை உடையவர்களால் தான் உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த நல்லதும் மிகுந்த கெட்டதும் நடக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். அது குருவுக்கு வியாழனுக்கு மட்டுமே சொல்லலை, நான் நான் எல்லாமே போட்டுட்டேன். சூரியன்லேருந்து நான் இந்த விஷயத்தெல்லாம் அடுத்தது கன்னிமா, மணப்பாக்கம் கன்னிமா, சாவித்ரின்னு போயிடும்போது நீங்கள் அந்த விஷயத்தை விட்டுறக்கூடாதுன்றதுக்கு தான் இந்த வீடியோவை இன் பிட்வீனில் போடுறேன் நான். உடனே நான் வந்து ஒன்றத்தை பிடிச்சி வச்சுக்கிட்டு அதை அப்படியே முடிச்சு அப்படியே பாதியில் விட்டுட்டு அப்படியே இன்னொன்றுக்கு போயிடுற மாதிரி நீங்கள் நினைக்கக்கூடாதுன்றதுக்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோவை சென்டரில் போடுறேன். நாளைக்கு சாவித்திரி அவங்களுடைய கதையை முழுசாக சொல்லி அந்த மூணு கீ என்னதுன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த இந்த வீடியோவை நான் போகிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த கான்செப்டை உங்கள் மைண்டில் டெய்லியாக வைக்கணும். நான் உங்களுக்கு குறித்து வைக்க சொல்லி ஒரே வீடியோவை போட்டேன். இதில் குறித்து வச்சுங்க, சூரிய கர்மா, சந்திர கர்மா, செவ்வாய் கர்மா, புதன் கர்மா, மொத்தமே மொத்த தம்ப்நெயிலுமே ஒரே தம்ப்நெயிலில் போட்டு அதெல்லாம் எழுதுங்க. அந்த மூணு கர்மா, அந்த கர்மாவுக்குரிய நட்சத்திரங்களுக்கெல்லாம் யாரெல்லாம் ஆப்போசிட்டு, யாரெல்லாம் அவங்களே பெஸ்ட்டாகவும் ஒஸ்ட்டாகவும் இருப்பாங்கன்றது எழுதிக்கங்கன்னு ஒரு வீடியோ போட்ட பாருங்க. அது ஒரு பத் பத்து நிமிஷம் வீடியோ தான் அது. அந்த அதில் இதில் நை ஞாபகம் வச்சுக்கணும். நான் அடுத்தடுத்து போடுறேன் பாருங்க. அது சாவி பிரபஞ்சம் எனக்கு சொல்லிச்சு மூணு கீன்னு சொன்னால் கூட அந்த கர்மா பேஸ் விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். அதை விஜயான்றவங்க வந்து எனக்கு சொல்கிறாங்க பாருங்கள். விஜயான்றவங்க வந்து எனக்கு மணப்பாக்கம் கன்னிமாவை நம்ம கும்பிட சொன்னீங்களே அது கூட காரணம் இதுக்குன்னு சொல்கிறாங்க பாருங்கள் எனக்கு. அது ஒன்று. இன்னொருத்தர் ஹேம ஹேமந்த் ஹேம்நாத் ஹேம்நாத்னோ ஹேம்நாத் ஹே ஹேமந்த்னோன்ற அக்கௌண்ட்லேருந்து இன்னொருத்தர் சொல்லியிருக்காங்க, today four o'clock I am connecting the name lady Savitri happy birthday என்று போட்டு உள்ளது, ஆச்சரியமாக இருந்ததுன்னு போட்டிருக்காங்க. அவங்களும் இன்றைக்கி நாலு மணிக்கு சாவித்ரி ஹாப்பி பர்த்டேன்னு போட்டு அந்த வ அந்த பெயர் கனெக்ட் ஆனதை பார்த்துருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் அந்த கனெக்ஷன் சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி இது வெறும் பெயர் கனெக்ஷன் மட்டும் பார்க்கக்கூடாது. இப்போ இந்த சாவித்ரின்றது பிரபஞ்சத்தினுடைய மூணு சாவின்றதுனுடைய காரணம் கூட என்னதுன்னா, அந்த நான் சொல்கிற கர்மா பேஸுக்கும் இதுக்கும் கூட சம்மந்தம் இருக்குது. அந்த நான் சொல்கிற கர்மா விஷயங்களை விடாமல் நான் சொல்கிறது கூட இப்படி ஒரு பக்கம் ஒரு கிராஸில் போயிடாதீங்க. அந்த கான்செப்டை கூட ஞாபகம் வச்சுக்கிட்டே வரணும். உங்கள் வீட்டில் இந்த பிரபஞ்சத்தின் சாவி கிடைக்குது, சாவித்திரி கதையை கேட்டால் கேட்குறீங்க, அது எப்படி என்ன மூணு சாவின்னு சொல்லிச்சுன்னு நான் ஒரு பக்கம் சொல்கிறேன். ஆனால் மெயினாக நீங்கள் அந்த மெயின் சாப்டரை இப்போ நீங்கள் ஃபுல்லாக வாழ்க்கையில் முன்னேறணும் பண்ணணும்னா கட்டாயம் ஏபிசிடி தேவையில்லை உங்களுக்கு. கட்டாயம் நீங்கள் ஏபிசிடி ஆல்பாபெட் படிச்சிருக்கணும்ல. அந்த மாதிரி அந்த கர்மா பேஸ் நான் சொல்கிறது. அதை தனியாக ஒரு வாரம் கட்டிட்டு மறுபடியும் இதுக்கு நான் சொல்கிறேன் இல்லைங்களா, மூணு பித்தளை மூணு கீ இருக்கிற மாதிரி பித்தளை பூட்டு வாங்கிக்கோங்கன்னு சொன்னேன் பாருங்கள். அதில் கான்சன்ட்ரேட் அதிலே போயிடாதீங்க. அந்த கர்மா பேஸ் விஷயங்களை கூடவே கொண்டு வந்தால் மட்டும்தான் ஃபுல்ஃபில்லாக உங்கள் வாழ்க்கையில் தேவையான எல்லா விஷயங்களையுமே உங்கள் வீட்டை சுற்றி நடக்கிற எல்லா அமானுஷ்ய ஆன்மீக விஷயங்களையும் உங்களால் கவர் பண்ண முடியும். இன்பிட்வீனில் நிறைய அமானுஷ்யம் அந்த நாய் தொத்தன விஷயத்துலேருந்து சொன்ன பாருங்க, அந்த ஆத்மா என் பின்னாடி வந்தது தான் காரணம்னு. அந்த மாதிரி விஷயங்களை அது ஒரு மாதிரி சாப்டர். காலையில் ஸ்கூலுக்கு போனீங்கன்னா சாயந்தரம் வரும்போது ஒரு ஒரு நேரம் ஹிஸ்ட்ரி கிளாஸ், அதுக்கப்புறம் ஜாகிரஃபி கிளாஸ், அதுக்கப்புறம் பிஇடி அப்படி வரும்ல, அந்த மாதிரி தான் இது. ஒன்று அதை விட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது. அந்த அமானுஷ்யமாக அன்னாட நடக்கிற விஷயத்தில் ஆன்மீக விஷயங்கள் எதனா சொன்னேன்னா அதையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ கரெக்டாக நாலாவது நாள் ஒன்றோடு ஒன்று கனெக்ட் ஆகும். இப்போ நான் வந்து என்ன சொன்னேன், சாவியை பார்த்தேன், மூணு சாவின்னு சொன்னேன், சாவித்திரின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன். ஆனால் விஜயான்றவங்க என்ன சொன்னாங்க, மணப்பாக்கம் கன்னிமாவை கும்பிட்டதுனால தான் நம்மளுக்கு அந்த சாவித்திரி கனெக்ஷன் கிடச்சிருக்கும், பிரபஞ்ச கனெக்ஷன். ஏன்னா சாவித்திரி தேவி சூரியன், அது பிரபஞ்ச கனெக்ஷன் தான் த்ரீ சிக்ஸ் நைன் என்ற நம்பரு. அந்த மூன்று பிரபஞ்சத்தின் கீயை திறக்கிற விஷயம் இது. அது சூரியனுடைய பொண்ணு சாவித்திரி. அதனால தான் அது பிரபஞ்ச கனெக்ஷன் சாவியை எத்தனையோ சாமியை நம்ம கும்பிட்றோம். இதுலேயே இன்னொரு விஷயத்தை நீங்கள் கவனிக்கணும். நிறைய ஜோதிடர்கள் உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த ஊரில் இருக்கிற கோயிலில் போயிட்டு, மணப்பாறைன்ற ஊரில் போயிட்டு, இந்த இடத்துல போயிட்டு இந்த வேலாயுதம்ன்றது நாராயணன்ன்றது இந்த பேரில் இருக்கிற அந்த கோயிலை போயிட்டு நீங்கள் கும்பிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே போன உடனே தீந்துரும். நெய் மெயினாக பண்டிட் விஜய் சாரை நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அவர் நிறைய அந்த பெயர் காரணங்களை வச்சே சொல்லுவார். அந்த ஊரினுடைய பேர் இப்படி இருக்குது, வில்லிவாக்கம்ன்றது வந்து வில்லு, அதுக்கு வந்து க தனுசுக்கு சம்மந்தப்பட்டுக்குது. நான் அன்றைக்கி என்கிட்ட வந்த அந்த இவங்க வந்து தனுசு ராசி, அதனால் நீங்கள் வில்லிவாக்கத்தில் போய் இதை பண்ணுங்கன்னு சொன்னேன். அதை அவர் போய் பண்ண அடுத்த நிமிஷம் அவருக்கு அந்த விஷயத்தில் ரெமெடி கிடச்சிச்சு. கேரளாவில் இப்படி ஒரு பேர் இருக்குது, ஊரில் ஒரு ஊரில் ஒரு பேர் இருக்குது, அந்த பேரில் அந்த ஊரில் ஒரு சின்ன கோயில் இருக்குது, அந்த கோயில் உள்ளே இருக்கிற சாமி பேர் இது, அங்கே போனீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயத்தில் தீர்வு கிடைக்கும்னு சொன்னேன் அப்படின்னு அவர் சொல்வார். இதுக்குள்ளே ஒரு நியூமராலஜி ஒரு நேமாலஜி இருக்குது உங்களுக்கு. அந்த பெயர் சம்பந்தமாகவே நீங்கள் போகிறீங்க. அந்த மாதிரி தான் இந்த சாவித்திரி கூட. அந்த சாவின்றதும் அந்த த்ரீன்றதும் அவர் இந்த மாதிரி தான். ஐசிஐசிஐ பேங்க்கு கூட இந்த மாதிரி ஒரு விளக்கம் தான் கொடுத்தாரு பண்டிட் விஜய் சார். ஐசிஐசிஐ பேங்க்குக்கும் ஐஸுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? ஆனால் அவர் என்ன சொன்னாருன்னா, மகரம்னா வந்து ஐஸ் கட்டி, சனி சனியினுடைய கோள் வந்து ஐஸ் கட்டி பயங்கர சில்னஸ் கொண்டது தான் சனி சனிக்கோள்.
அதனால் நீ வந்து இந்த பேங்க்கில் ப அந்த பேங்க்கில் போய் இது பண்ணுங்கன்னோ, அந்த பேங்க்கில் நீங்கள் அக்கௌண்ட்டு வச்சுங்கிறீங்களான்னு நான் அந்த மகர ராசிக்கார கேட்டேன். அதனால் நீங்கள் அந்த பேங்க்குக்கு போயிட்டு கூட வர்றது, அந்த பேங்க்கில் அக்கௌண்ட் வச்சுக்கணும்னு இல்லை. பரிகாரம் சொல்லும்போது அவர் எப்படி சொல்கிறாருன்னா, நீ அந்த பேங்க்குள்ளே போயிட்டு வந்துரு, இல்லைன்னா அந்த பேங்க்குக்கிற இதில் ஒரு சின்ன அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு மறுபடியும் கூட க்ளோஸ் பண்ணுற அந்த மாடலில் அவர் சொல்கிறனுடைய பேட்டர்ன் அப்படி தான். ஏன்னா அதுக்கு பேர் ஐசிஐசின்னு இருக்குது. ஐசிஐசின்னா அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் அவர் சொல்லலை. அதுக்கு காதில் கேட்கும்போது ஐஸுன்னு கேட்குது இல்லை, ஐசிஐசின்றது ஒரு தனித்தனியாக ஆல்பபெட். ஆனால் அதை காதில் கேட்கும்போது ஐசிஐசின்னு கேட்குதுன்னா ஐஸுன்னு கேட்குது இல்லை காதில். அப்போது இப்போ கேட்குறவங்களுக்கு, நிறைய சயின்டிஃபிக்காக பேசுகிறவங்களுக்கு, மூட நம்பிக்கைன்னு பேசுகிறவங்களுக்கெல்லாம் இது கேட்டால் பயங்கரமாக கமெண்ட் பண்ணுவாங்க அவரை. ஆனால் இவர் ஐசிஐசிஐ பேங்க் விட்டுடுங்க, அவர் அந்த வில்லிவாக்குன்றது வில்லுன்னு எடுக்கிறாரு பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் இந்த சாவித்திரியை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த சாவி த்ரீன்றதை அவர் பண்டிட் விஜய் சார் சொல்கிற மாதிரி பேட்டர்னில் தான் இந்த பெயரை நம்ம எடுக்கணும். அந்த ஒரு இந்த கோயிலில் இங்கே போனால் அவங்களுக்கு சரியாகும்னு சொல்லிட்டு அவங்க ஜோதிடத்துலேயே இருக்கிறதுனால பிரபஞ்சம் அவங்க மூளைக்குள்ளே உணர்த்துது. உன் கையில் இருக்கிற ஜாதகத்துக்கு இந்த பேர் இருக்கிற ஊரில் அந்த கோயிலில் இருக்கிற அந்த சாமி பேரில் எத்தனையோ பேர் இருக்குது. ஒவ்வொரு சாமிக்கும் எத் எத்தனையோ பேர்களை ஒரே எல்லா இடத்துலையும் வரும் சிவன் பார்வதின்னு இருக்குது இல்லை. ஒரு ஒரு ஊரில் இருக்கிற கோயிலுக்கும் ஆயிரக்கணக்கான பேர்கள் வித்தியாசப்படுது சாமி பேர்கள். அந்த பெயருக்கு உங்களுக்கும் உனக்கும் தான் பிரபஞ்ச கனெக்ஷன் இருக்குது அப்படின்றது அவர் ரொம்ப அதில் மூழ்கிட்டதுனால அவருக்கு கரெக்டாக முன்கூட்டியே புரிஞ்சு போகுது இன்ட்யூஷனாக. அவர் ஜாதக கட்டத்தை பார்க்கறதுக்கு முன்னாடியே அவர் மூளைக்குள்ளே வந்துடுது, இவங்களுக்கு இந்த ஊரில் இந்த கோயில் மெயின். அதில் மெயின் ரீசனே என்னதுன்னா பெயர். ஏன் இப்போ கரெக்டாக நான் பண்டிட் விஜய் பே சார பேர் இதில் எடுத்தேன்னா அவருக்கு காரணமே சொல்கிறார், இந்த ஊர் பேர் இப்படி இருக்குது, அவங்களுக்கும் அந்த கிரகத்துக்கும் அந்த பேருக்கும் சம்மந்தங்குது, அதனால் அந்த ஊரில் அந்த கோயிலுக்கு போக சொன்னேன்னு சொல்கிறார் பார்த்தீங்களா. அதே கான்செப்ட் தான் இந்த சாவித்திரிக்கு கூட. அந்த விஷயமும் இதில் அந்த சாவித்திரி என்ற பெயர்க்கானது காரணத்தில் இருக்கிற அந்த பிரபஞ்ச சக்தி அந்த மூன்று சாவிகள்ன்றது மட்டும் சும்மா நான் கண்டுபிடிக்கல. வீட்டில் மூணு சாவியே காமிச்சிச்சு எனக்கு. வீட்டில் அந்த மூணு த்ரீ சிக்ஸ் நைனே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் சாவித்திரி என்ற பேரை காட்டுது. அது உலகத்தில் எத்தனையோ பேர் இந்த மாதிரி கொட்டி கிடக்குது, அதில் எத்தனையோ இந்த மாதிரி மண்டி கிடக்கும் இந்த மாதிரி விஷயங்க. ஆனால் இது பிரபஞ்சமாக எனக்கு உணர்த்தின விஷயம். நான் வந்து என்ன நினச்சேன், பிள்ளையாருக்கு அறுபத்தி ஆறு நாள் போய் விளக்கேற்றுறதுனால பிள்ளையார் கோயிலாண்ட தானே சாவித்திரி என்ற பேர் சொன்னாங்க. அதுக்கு கிளம்பும்போது ஃபைனல் டே போயிட்டு நான் கொழுக்கட்டை கொடுக்கும்போது தானே இந்த மூணு சாவி விஷயமே வந்ததுன்றதுக்கு நான் அது கூட கனெக்ட் பண்ணுறேன். ஆனால் பிரபஞ்சம் என்ன பண்ணுறது, கருணாகரன்ன்றவங்க வீட்டில் இருக்கிற அந்த விஜயான்றவங்க மூலமாக மணப்பாக்கம் கன்னிமா கூட இதுக்கு காரணம்னு அவங்க மூலமாக உணர்த்துறாங்க. அதே மாதிரி நான் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற அந்த ஹேமந்த்ன்ற அக்கௌண்ட்டில் இருக்கிறவங்களும் சாவித்திரின்றவங்களுக்கு ஹாப்பி பர்த்டேன்ற விஷயத்தை நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய பேர் சொல்லுவாங்க. அடுத்தது சுமதி சுமதி சம்பத்தி எப்படி ஒன்று ரெண்டு நாளில் சொல்லிடுவாங்க அவங்க. அந்த மாதிரி வந்து அந்த கனெக்ஷனை கவனிக்கிறதுக்கும் தெரியணும். இதை ஒரு தனி சாப்டராக விட்டுறாதீங்க.
தயவு செஞ்சு அந்த நான் போடுறேன் பாருங்கள், சூரிய கர்மாவுக்கு இவங்கெல்லாம் வேணும் வேணாம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். அதை எழுதி வச்சுக்க சொன்னேன் பாருங்கள், பத்தே பத்து நிமிஷம் சொன்னேன் பாருங்கள் வீடியோ. அதை முதல்ல நீங்கள் எழுதி வச்சுங்க. அதை கூட இப்போ நான் சொல்கிற அன்னாட விஷயங்களை கவனிச்சுட்டே வந்தீங்கன்னா அதனுடைய சீரியஸ் வேறு. அப்போ நான் வருவேன். அப்போ நான் என்ன சொல்வேன்னா, அப்போ இந்த சாவித்திரி கதையை நாளைக்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்வேன்னா, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்து உங்கள் பேரெல்லாம் எழுதுங்க, உங்களுக்கு ரொம்ப துர்க்கத்தை கொடுத்து உங்கள் பேரெல்லாம் எழுதுங்க. அப்புறம் அவங்களுடைய நட்சத்திரத்தை கேட்டு அவங்க நட்சத்திரத்தையும் லக்னத்தையும் ராசியும் கேட்டு எழுதுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன்னா, அவங்க அப்புறம் போயிட்டு நீங்கள் ஏற்கனவே எழுதி வச்சிங்க பாருங்கள், ராசி இது க கர்ம ராசிகள் எழுதி வைக்க சொன்ன பாருங்கள், அதில் போயிட்டு அந்த பேர் எங்கெல்லாங்குதுன்னு செக் பண்ண சொல்வேன். அது வந்து ஒரு கிளாஸ் மாதிரி போகும். அது அது பாட்டுனா அது கூடவே வரணும், இதுவும் கூடவே பயணிக்கணும். அது அதெல்லாம் தொடர்ந்து நான் அடுத்தடுத்து ஸ்டெப் ஸ்டெப்பாக வரதுனால தான் இந்த சாவித்திரி என்ற பேரே எனக்கு காட்டுது. இது க சூரியனுடைய மகள், பிரம்மனினுடைய மனைவி, இது பிரபஞ்சத்தினுடைய மூன்று சாவிகள் திறக்கிற மாதிரி விஷயம் இவங்களை கும்புறது. இவங்களுடைய ஸ்லோகம் ஒன்று சொல்லி அவங்களுக்கு டெய்லி பன்னிரெண்டு முறை சொல்லணும். அதுலேயும் இந்த ஆனி மாதத்துக்கே சம்மந்தப்பட்டவங்க இவங்க. ஆனி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு ஸ்பெஷலாகவே இவங்களுக்கு நம்ம ஒரு நோன்பு சமயத்தில் எப்படி பண்ணுறோமோ அந்த மாதிரி ஒரு பூஜையை பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். இதை விஷயத்தை உங்களுக்கு நல்லா சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு அந்த கதையை சொல்லிவிட்டு அந்த மூன்று கீ என்ன பிரபஞ்சத்தின் அந்த மூன்று முக்கிய கீகளே அந்த கதையில் தான் இருக்குதுன்ற விஷயத்த நாளைக்கே அந்த ஃபுல் கதையை போடுறேன். முன்கூட்டியே இதெல்லாம் சொல்லி தனித்தனியாக பிரிச்சிடுறேன். ஏன்னா ரொம்ப நேரம் நாளைக்கு அந்த கதையை ஃபுல்லாக சொல்லும்போது அது ரொம்ப நேரம் போயிடக்கூடாதுன்றதுனால தான் அதனுடைய மொத்த சாராம்சத்தையும் சொல்லி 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 அதுக்கப்புறம் மெயினாக அந்த கதைக்கிட்ட நான் போகிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.